திருமாவின் இருபத்தைந்து ஆண்டு கால கனவை நிறைவேற்றிய டாக்டர் ராமதாஸ் மற்றும் EPS. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் மூப்பனார் தலைமையிலான அணியில் தனது தேர்தல் அரசியல் பயணத்தை தொடங்கிய தொல் திருமாவளவன் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றதன் மூலம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட மாநில அரசியல் கட்சியாக உருவெடுத்துள்ளது. தனது இருபத்தைந்து ஆண்டு கால கனவு நிறைவேறியது என கூறிய திருமா இதற்காக திமுக கூட்டணி தலைவர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள், வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். உண்மையில் அவர் டாக்டர் ராமதாஸ் மற்றும் EPS ஆகியோருக்கும் நன்றி தெரிவித்திருக்க வேண்டும். எப்படியா என்று பார்ப்பதற்கு முன் திருமாவின் தேர்தல் அரசியல் பயணத்தை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலில் தமாக கூட்டணியில் சிதம்பரம், பெரம்பலூர் தனி தொகுதியில் சைக்கிள் சின்னத்தில் போட்டி. ரெண்டாயிரத்தி ஒன்னில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் எட்டு தொகுதிகளில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு மங்களூர் தனி தொகுதியில் திருமா மட்டும் வெற்றி பெற்றார். பின்னர் ரெண்டாயிரத்தி நாலில் தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்தார். ரெண்டாயிரத்தி நாலில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் ஐக்கிய ஜனதாதள் கூட்டணியில் எட்டு தொகுதிகளில் அம்பு சின்னத்தில் போட்டி. ரெண்டாயிரத்தி ஆறில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் ஒன்பது தொகுதிகளில் பெல் சின்னத்தில் போட்டியிட்டு இரண்டு தொகுதிகளில் வெற்றி. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இரண்டு தொகுதிகளில் நட்சத்திர சின்னத்தில் போட்டியிட்டு ஒரு தொகுதியில் வெற்றி. ரெண்டாயிரத்தி பதினொன்னில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் பத்து தொகுதிகளில் இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தில் போட்டி. ரெண்டாயிரத்தி பதினாலில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இரண்டு தொகுதிகளில் மோதிர சின்னத்தில் போட்டி. ரெண்டாயிரத்தி பதினாறில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நல கூட்டணியில் இருபத்தைந்து தொகுதிகளில் மோதிர சின்னத்தில் போட்டி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இரண்டு தொகுதியில் ஒரு தொகுதியில் உதயசூரியன் சின்னத்திலும் ஒரு தொகுதியில் பானை சின்னத்திலும் போட்டியிட்டு இரண்டிலும் வெற்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் ஆறு தொகுதிகளில் பானை சின்னத்தில் போட்டியிட்டு நான்கு தொகுதிகளில் வெற்றி. தற்போது நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இரண்டு தொகுதிகளில் பானை சின்னத்தில் போட்டியிட்டு இரண்டிலும் வெற்றி. இதனாலே விசிகாவுக்கு மாநில கட்சி அந்தஸ்து கிடைக்கப்பெற்றது. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலுக்கான திமுக கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்குவதற்கு முன்பே பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறிய அதிமுக விசிகாவை தனது கூட்டணியில் இணைக்க அழைப்பு விடுத்தது. இது திமுக கூட்டணி பேரத்தில் விசிகாவின் பேர சக்தியை அதிகரித்தது. இரண்டு தனி தொகுதி ஒரு பொது தொகுதி பெற விசிகா தீவிரம் காட்டியது. கடந்த தேர்தலில் ஒரு தொகு தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வைத்ததை போல் அல்லாமல் இரண்டு தனி தொகுதியிலும் விசிகா தனி சின்னத்தில் போட்டியிட திமுகவை சம்மதிக்க வைத்தது. பாமக அதிமுக பாஜக இரண்டு கட்சிகளுடன் மறைமுக கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டது. இரண்டாயிரத்தி ஆறுக்கு பிறகு கூட்டணி அமைப்பதில் தவறான முடிவை எடுக்கும் பாமக இந்த முறையும் பாஜகவுடன் கூட்டணி என்ற தவறான முடிவை எடுத்தது. இதுவே விசிகாவின் வெற்றியை எளிதாக்கியது. விழுப்புரம் தொகுதியில் விசிகா வேட்பாளர் ரவிக்குமார் பெற்ற வாக்குகள் நாலு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம். அதிமுக வேட்பாளர் பாக்கியராஜ் பெற்ற வாக்குகள் நாலு லட்சத்தி ஆறாயிரம். வாக்கு வித்தியாசம் எழுபத்தி ஓராயிரம். பாமக வேட்பாளர் முரளி சங்கர் பெற்ற வாக்குகள் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் ஆகும். பாமக அதிமுக அணியில் இருந்திருந்தால் விசிகா வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கும் வாய்ப்புகள் அதிகம். சிதம்பரம் தொகுதியில் விசிகா தலைவர் திருமாவளவன் பெற்ற வாக்குகள் ஐந்து லட்சத்தி ஐந்தாயிரம். அதிமுக வேட்பாளர் சந்திரஹாசன் பெற்ற வாக்குகள் நாலு லட்சத்தி ஓராயிரம். பாமக வாக்கு வங்கி கொண்ட இந்த தொகுதியில் பாஜக வேட்பாளர் கார்த்திகாயினி பெற்ற வாக்குகள் ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம். இங்கும் பாமக அதிமுக அணியில் இருந்திருந்தால் விசிகாவுக்கு கடும் நெருக்கடி, இழுபறி நிலை ஏற்பட்டிருக்கும். ஒருபுறம் விசிகாவை கூட்டணிக்கு EPS வெளிப்படையாக அழைத்ததன் மூலம் விசிகா இரண்டு தொகுதியிலும் தனி சின்னத்தில் போட்டியிட வைத்தார். மறுபுறம் டாக்டர் ராமதாஸ் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து விசிகாவின் வெற்றியை எளிதாக்கினார். ஆக விசிகா இன்று மாநில கட்சியாக அங்கீகாரம் கிடைக்க EPS மற்றும் டாக்டர் ராமதாஸ் இருவருக்கும் பங்கு உண்டு. திருமா அவர்கள் இருவருக்கும் நன்றி சொன்னால் அதற்கு அவர்கள் தகுதியானவர்களே.